தண்ணி வேற வரல, குளிக்கணுமா? சரி விடு, நாளைக்கு குளிச்சுக்கலாம்.
தனுஷே, கோட் படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டு வாடா, போலாம்.
படம் தானே பார்த்துன்னு இருக்கேன். அது வேற போகணும், கடுப்பாக இருக்கும். டிக்கெட் வேற கிடைக்காது. 20 நாள் ஓடிடிலேயே வந்துடும். ஓடிடிலேயே பார்த்துக்கோ. ஆ.
அட சோம்பேறி நாயே, படத்துக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டேன், போடா.
சொல்லிக்கோ, எனக்கு என்ன? அலாரம் வேற ஆச்சுங்க. ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சா, ஜிம்முக்கு வேற போகணுமே. சரி, என்ன பண்ணலாம்? சரி, காசை வச்சு பூவா தலையா போட்டு பார்க்கலாம். பூ வந்தால் போகலாம், தலை வந்தால் வீட்லேயே இருக்கலாம். ஐயா, என்னடா பூவே விடுதே. சரி, இன்னொரு வாட்டி போட்டு பார்ப்போம். என்னடா இன்னும் இந்த வாட்டியும் பூவே விடுதே. அம்மா, ஐ, தலை விழுந்துச்சு, வீட்லயே இருக்கலாம். ஆமா.
ஏஞ்சிடுறா. எறும்பு மாதிரி தூங்குது பார். லுங்கி குமார் கடையில போயிட்டு காய்கறி வேணுவா. சொட்ட தலையா மாதிரி கடையை மூடிடுவான்.
என்னம்மா கத்தின்னு இருக்க, எப்போ பார்த்தாலும் தூங்கும் போது?
உங்ககிட்ட கத்தி கத்தி எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல்றாச்சே.
சந்தோ, கொஞ்சம் தாகமாகுது, போய் தண்ணி எடுத்துன்னு வாயா.
ஆனால் புக்கு நோண்டி தானே எடுத்துன்னு வருவேன்.
மூணு மணி நேரத்துன்னு வாயா. சரி பரவாயில்ல, அதனால என்ன ஆகுது, போ. பா, வெளியே போயிட்டு வந்தாலே ஒரே டயர்டாகுது. என்ன வெயில்! இன்னும் ஏன்டா முடிச்சிட்டு இருக்க, தூங்குடா.